அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான அற்புதமான உத்திரகோசமங்கை என்னும் சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. இந்த மூன்றையும் இணைத்து உத்திரகோசமங்கை என்ற பெயர் வந்தது. மேலும் பார்வதி தேவிக்கு இறைவன் வேத ஆகமங்களின் ரகசியங்களை உபதேசித்தமையால் இத்தலம் உத்திரகோசமங்கை என்னும் பெயர் பெற்றது. மேலும் இங்குள்ள இறைவனுக்கு சதுர்யுகங்களையும் கடந்த தலம். அதனால் கிருத்த யுகத்தில் ஆதிசிவன் என்றும், திரேதா யுகத்தில் பிரளயதேஸ்வரர் என்றும், துவாபர யுகத்தில் காட்சி கொடுத்த நாதர் என்றும், கலியுகத்தில் மங்களநாதர் என்றும் திருநாமங்கள் உண்டு. இவ்வாலயத்தின் ஆதி சிதம்பரம் என்று பக்தர்கள் அழைப்பதும் உண்டு. உலகத்திலேயே முதல் முதலாக தோன்றிய சிவாலயம் என்ற பெருமை உடையது இத்தலம். மேலும் சிவபெருமானுடைய சொந்த ஊராக விளங்கக்கூடியது. முன்னூறு ஜென்மங்கள் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே உத்தரகோசம் என்ற இந்த மண்ணை மிதிக்க முடியும். இத்தலத்தில் இறைவன் மங்களேஸ்வரர், மங்களநாதர் என்ற திருநாமங்களுடன் அருள் பாலிக்கிறார். இங்குள்ள அம்பாள் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை மற்றும் சுந்தர நாயகி என்ற திருநாமங்களுடன் அருள் பாலிக்கிறார். இலந்தை மரம் இவ்வாலயத்தின் ஸ்தல விருட்சமாக உள்ளது. இங்குள்ள அக்னி தீர்த்தம் மிகவும் சிறப்பும் பெருமையும் உடையது. கோவிலுக்கு வெளியில் பிரம்ம தீர்த்தம், மொய்யார் தடம் பொய்கை தீர்த்தம், வியாசர் தீர்த்தம் மற்றும் சீதள தீர்த்தங்களும் உள்ளன. ஆதி காலத்தில் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் மட்டுமே கிரகங்களாக உள்ளதால் இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்தது என்பதற்கு மற்றும் ஒரு சான்றாகும். இவ்வாலயத்தில் உள்ள மற்ற விக்கிரகங்களை பற்றி பார்ப்போம். இக்கோயிலின் வாசலில் விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் இடம் மாறி அமர்ந்துள்ளனர். முருகனுக்கு யானை வாகனமாக உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்தில் முருகனுக்கு அளித்தான் என்று இத்தல மான்மியமான ஆதி சிதம்பர மகாத்மியம் கூறுகிறது. மற்றும் பானலிங்கரும் உள்ளார்.
உலகத்தில் மூலவராக இருக்கக்கூடிய மரகத நடராஜர் சன்னதி இங்கு மட்டும்தான் உள்ளது. இத்தலத்தின் அமைவிடம் ராமேஸ்வரத்திலிருந்து எண்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் ராமநாதபுரத்திலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த ஆலயம் இருக்கிறது. மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் ராமநாதபுரத்திற்கு பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் இக்கோவிலுக்கு சென்று அடையலாம். பக்தர்களே, இப்பொழுது இந்த அற்புதமான கோவிலின் வரலாற்றை பற்றியும் சிறப்புகள் பற்றியும் பார்ப்போம். இந்த ஆலயம் சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஆதி காலத்தில் இத்தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்திகைப்பள்ளி, பத்ரிகா கஷேத்திரம், பிரம்மபுரம், வியாக்கிரபுரம், மங்களபுரி, பதரிசயன சத்திரம் மற்றும் ஆதி சிதம்பரம் என்றெல்லாம் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. மாணிக்க வாசகர், வேதவியாசர், காகபுஜண்டர் ரிஷி, மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், அருணகிரிநாதர் முதலியவர்கள் வழிபட்ட சிறப்பு ஸ்தலம். இத்தல புராணத்தை பற்றி பார்த்தோமேயானால், பாண்டிய நாட்டில் உள்ள மிகவும் பழமையான திருக்கோயில் என்பதை உணர்த்தும் வகையில் மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற பழமொழி இப்பகுதியில் வழங்கப்படுகிறது. இத்தலத்தின் சுவற்றில் ராவணனின் மனைவி மண்டோதரியின் பெயர் குறிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் நடந்ததற்கு இங்குள்ள கல்வெட்டுக்கள் சாட்சியாக அமைந்துள்ளது. எனவே இக்கோயில் ராமாயண காலத்திற்கு முந்தையதான பழமை வாய்ந்தது. மேலும் சங்க இலக்கியத்தில் குறிக்கப்பட்டுள்ள இளவந்திகை பள்ளி என்பது உத்தரகோச மங்கையை குறிப்பதாகும். கோவிலின் கல்வெட்டுகளில் இலவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் பெயரும் செதுக்கப்பட்டுள்ளது. நாட்டிய கலையை முதன் முதலில் இத்தலத்தில்தான் ரகசியமாக பார்வதிக்கு நடனமாடி சொல்லிக் கொடுத்ததாக புராணத்தில் உள்ளது. சொக்கலிங்க பெருமாள் பரத்தவர் மகளாக சபித்து பின் சாப விமோச்சனம் செய்து அம்பாளை மணந்து கொண்டு இங்கேயே அம்பாளுக்கு வேத பொருளை உபதேசம் செய்ததாகவும், இங்கு இருந்த அடியார்கள் சிவயோகிகள் முதலிய பல்லாயிரவர்க்கும் ஞான உபதேசம் செய்து முக்தி நல்கியதாகவும், பின்னர் அம்பிகையுடன் மதுரையை சென்று அடைந்ததாகவும் மதுரை புராணம் கூறுகிறது. ஆயிரம் சிவனடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்று சகஸ்ரலிங்கம் உருவாகிய ஆலயம் என்ற தனி சிறப்பு உள்ளது. திருவாசகத்தில் முப்பத்தி எட்டு இடங்களில் இத்தலம் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. மாணிக்க வாசகருக்கு தன்னைப் போலவே லிங்க வடிவம் தந்து கௌரவித்த பெருமை இத்தலத்திற்கு உண்டு. தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாக்கியம் உருவான இடமாக இத்தலம் பெருமை உடையது. மாணிக்க வாசகர் தம் வாழ்நாளில் பெரும் பகுதி இத்தலத்தில்தான் கழித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தன் பாடலில் சிவன் உண்பதும் உறங்குவதும் உத்திரகோசமங்கை தலத்தில்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். பக்தர்களே, இந்த ஆலய நடராஜரின் சிறப்பை பற்றி பார்ப்போம். இந்த நடராஜர் ஐந்தரை அடி உயரம் கொண்டு முழுவதும் மரகதக்கல்லால் ஆனவர். ஆருத்ரா தினம் அன்று மட்டுமே நடராஜரை கண்டு களிக்கலாம். இவரை ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மட்டுமே காணலாம். வருடந்தோறும் ஆருத்ரா அன்று மட்டும் சந்தனம் களையப்பட்டு முப்பத்தி இரண்டு வகை மூலிகைகளால் அபிஷேகம் செய்யப்படும். அன்றைய தினம் நடராஜரை ஒளி வெள்ளத்தில் பார்க்கும் பொழுது சிலை உயிர்ப்புடன் இருப்பது போல தோன்றுவதை நம்மால் உணர முடியும். அபூர்வமாக இந்த விக்கிரகத்தில் மனித உடலில் உள்ளது போல பச்சை நரம்புகள் இருப்பதை காணலாம். எனவே இச்சிலை உலக அதிசயத்தில் ஒன்றாக காணப்படுகிறது. மேலும் மத்தளம் முழங்க மரகதம் உடைப்படும் என்பதால் ஒலி ஒளி அதிர்வுகளை தாங்க இயலாத தன்மை கொண்டது. எனவே இக்கோயிலில் மேளதாளங்கள் இசைக்கப்படுவதில்லை. நடராஜர் மீது சாற்றிய சந்தனம் மருத்துவ குணம் கொண்டது என்பதால் பக்தர்கள் போட்டி போட்டு வாங்கி செல்கிறார்கள். நீத்தல் விண்ணப்பம் என்றும் திருவாசகப் பகுதி இத்தலத்தில் பாடப்பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு பஞ்சலோக நடராஜர் வித்தியாசமான முறையில் வலதுபுறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும் இடதுபுறம் பெண்கள் ஆடும் நளினமான கலைப்படைப்பாக உள்ளார். இங்குள்ள சிவபெருமானை இலந்தை மரத்தடியில் எழுந்து அருளிய மங்கை பெருமான் என்று போற்றப்படுகிறார். இத்தலத்தில் சுவாமியை அம்பாள் பூஜிப்பதாக ஐதீகம். இந்த ஸ்தலத்தில் உமா மகேஸ்வரர் முன்பு நின்று வழிபாடுகள் செய்தால் தம்பதி ஒற்றுமை பலப்படும் என்பது ஆன்றோர் வாக்கு.
மேலும் திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்து மீனவனாய் வந்து இறைவன் திருவிளையாடல் புரிந்த தலம் இதுதான். இங்குள்ள மங்களநாதர் மங்களநாயகி இருவரையும் வழிபடும் முன்பு அங்குள்ள பானலிங்கத்தை தரிசனம் செய்தால் முழுமையான பலன்கள் கிடைக்கும் என்பது சான்றோர் வாக்கு. மேலும் இத்தலம் ஸ்ரீராமருக்கு ஈசன் சிவலிங்கம் வழங்கி சமுத்திரத்தில் பாலம் போட உத்தரவு வழங்கிய இடமாகும். மாணிக்க வாசகர் பாடிய பொன்னூஞ்சல் பாடலை குழந்தைகளை தாளாட்டும் பொழுது பாடினால் குழந்தைகள் உயரமாகவும் உன்னதமாகவும் வளர்ந்து வாழ்வார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இத்தலத்தில் ஆண்டுக்கு இரண்டு திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஒன்று சித்திரை திருவிழா, மற்றொன்று மார்கழி திருவாதிரை திருவிழா. இத்தலத்தின் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால் தாழம்பூவுக்கு சாபம் நிவர்த்தியடைந்து இவ்வாலயத்தில் மட்டும் தாழம்பூவை இறைவனுக்கு அணிவிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் முற்பிறவி பாவங்கள், சாப விமோசனங்கள், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கும் ஸ்தலமாக விளங்குகிறது. ஒரு சமயம் மண்டோதரி புத்திர பேறு வேண்டி இத்தல இறைவனை நோக்கி தவம் இருந்ததைக் கண்டு சிவபெருமான் அவளுக்கு புத்திர பாக்கியம் அளிப்பதற்காக இலங்கைக்கு எழுந்தருள எண்ணி தன் அடியார்கள் ஆயிரவர்களிடம் எனது திருமேனியை ராவணன் தீண்டும் போது இங்குள்ள குளத்தில் அக்னி தோன்றும், அந்த சமயம் வேதாகம சுவடிகளை பாதுகாக்கும்படி கட்டளையிட்டு மறைந்தார். பின்னர் இலங்கைக்கு எழுந்தருளிய இறைவன் மண்டோதரி முன்பாக சிறு குழந்தையாக உருவெடுத்து வரமளித்தார். அப்போது அங்கு வந்த ராவணன் குழந்தையின் அழகை பார்த்து தன் கைகளால் அள்ளி எடுத்து கொஞ்சி மகிழ்ந்தான். ராவணன் குழந்தையை தீண்டியவுடன் உத்திரகோசமங்கை ஆலயத்தில் உள்ள திருக்குளத்தில் அக்னி பிழம்பு தோன்றியதை கண்ட பிரணவ பொருளை உபதேசம் பெற்ற முனிவர்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் செய்வதறியாது அதில் விழுந்து மறைந்தனர். ஒருவர் மட்டும் தம் அறிவால் உணர்ந்து இறை பணியில் நின்றலே கடமை என்று முடிவு செய்து அத்தீர்த்தத்தின் கரையிலேயே அமர்ந்திருந்தார். இறைவன் அக்னி தீர்த்தத்தில் மூழ்கிய தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கும் மூழ்காமல் இருந்தவருக்குமாக ஆயிரவருக்கும் உமையோடு காட்சி தந்து தம் சன்னதியில் இருத்தி கொண்டார். ஆயிரவர்களும் ஒவ்வொரு லிங்க வடிவில் இறைவனோடு ஒன்றினார்கள். அதுவே சகஸ்ரலிங்கமாக தரிசனம் தருகின்றது. இக்கோயிலில் வலம் வந்து வழிபடுவர் எல்லா சித்திகளையும் அடைவர் என்பது தல வரலாறு.
மூலவர் தரிசனம் சதுர ஆவுடையார். மாணிக்க வாசகர் முற்பிறவியில் இங்கு அவதரித்து சிவபெருமான் கட்டளைப்படி வேதாகம பொருளை இந்த உலகிற்கு தந்து அடுத்த பிறவியில் திருவாதவூரில் அவதரித்து இங்கு வந்து மன்னும் உத்தரகோசை மங்கைக்கரசே என திருவாசகத்தில் பாடியிருப்பது இந்த கோயிலின் மற்றும் ஒரு சிறப்பாகும். இக்கோயிலின் உள்வாயிலை தாண்டி பெரிய மண்டபத்தை அடைந்தால் முதல் தூணில் குவித்த கைகளுடன் சேதுபதி மகாராஜா கற்சிலையாக காட்சி தருகிறார். அவர்களின் குடும்பத்தினரே பரம்பரை அறங்காவலர்கள்.
ரகசியம் மங்கைனா பார்வதி. பரமேஸ்வரன் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணதுனால உத்திரகோசமங்கை அம்பாளுக்கு ஏற்பட்ட காரண பெயர். இப்போ இந்த நீங்கள் போய் சாமி கும்பிட்டீங்கல்ல, அந்த சாமி பேர் மங்களநாதர்னு பேர். ராவணனுடைய மனைவி மண்டோதரி கல்யாணம் ஆகாம சிவபெருமான் காட்சி கொடுத்து கல்யாணம் பண்ணி மங்கள காரியம் பண்ணினதுனால மங்களநாதர்னு பேர் வச்சுக்கிறார் அவரே. சுயம்புலிங்கம். அடுத்தது இந்த அதனால் இங்கே தரிசனம் பண்ணால் ஒரு மங்கள காரியம் உடனடியாக நடக்கும். அப்புறம் அம்பாள், இது மங்களாம்பிகா. இந்த மங்களாம்பிகாங்கிற அம்பாள் ரொம்ப விசேஷமான அம்பாள். இங்கே பார்த்தீங்கன்னா பீடத்தில் வந்து தாமரை பீடம். இப்போ தாமரையில் பார்வதியை பார்க்க முடியுமா? கும்பகோணத்துலேயும் இங்கேயும் பார்க்கலாம் அம்பாளுடைய அனுகிரகம். நடராஜர் வந்து மரகதத்தில் நடராஜர் இங்கே அடுத்து. இந்த நடராஜர் மேலே பூரா சந்தனம் சாத்தி இருக்கும். இப்போ போய் பார்த்தீங்கன்னா அதை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எடுப்போம். மார்கழி மாதம் திருவாதிரைக்கு முதல் நாள் சந்தனத்தெல்லாம் படிக்கலைஞ்சி எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணி ராத்திரி வரைக்கும் சந்தனம் இல்லாமல் அன்னைக்கு மட்டும் தரிசனம் பண்ணலாம்.
காட்சியளிப்பார்.
அதுக்கப்புறம் மறுபடியும் புது சந்தனம் சாத்தி தீபாராதனை ஆகிடும். அடுத்த நாள் தான், அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியும். அது வரைக்கும் அந்த சந்தனம் கீழே விழாத அவர் மேலேயே இருக்கும். அதனால தான் அந்த சந்தனத்தை நெத்தியில் வச்சுக்குவாங்க, சாப்பிடுவாங்க. சகல வியாதிகள் குணமாகும், சௌபாக்கியங்கள் ஏற்படும், குழந்தை பாக்கியம், குடும்ப பாக்கியம், குடும்ப ஒற்றுமைகள் எல்லாமே ஏற்படும்னா அது சுவாமியுடைய கருணை. ஏன் அப்படின்னா நடராஜர் வந்து முத முதல்ல பார்வதிக்காக இங்கே அறையில் ஆடி அதுக்கப்புறம் சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடுறார். முதல் தாண்டவம் உத்திரகோசமங்கையில் அறையில் ஆடினதால் ரகசிய தாண்டவம். மரகதலிங்கம் ஸ்படிகலிங்கமும் அங்கே இருக்குது. தினமும் பன்னெண்டரை மணிக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். ஸ்தல வருஷம் இழந்த மரம் மூவாயிரம் வருஷமாக இருக்குது. மரத்துக்கு கீழே வேதவியாசர், மாணிக்கவாசகர், புஜண்டர் தபசு பண்ணுறார். தாழம்பூ இந்த ஊரில் மட்டும்தான் சிவனுக்கு வச்சு பூஜை பண்ணலாம். சாப விமோச்சனம் ஏற்பட்டிருக்கு தாழம்பூக்கு. ஸ்தல விருட்சம் இழந்த மரம்னு சொன்னேன், அதே மாதிரி தாழம்பூ சொன்னேன். இப்படி மாணிக்க வாசகர்னால பாடல் பெற்ற கோயில். நீர்த்தல் விண்ணப்பம்னு ஐம்பது பாட்டு பாடியிருக்கார். அதுபோல் புன்னூஞ்சல்னு ஒரு ஒம்பது பாட்டு பாடியிருக்கார். ராத்திரி பள்ளி அறையில் சுவாமி அம்பாளையும் ஊஞ்சலில் வச்சு ஊஞ்சல் பாட்டு பாடி பூஜை நடக்கும். அந்த ஊஞ்சல் பாட்டே மொத்தம் ஒன்பது பாட்டு தான். சிதம்பரத்துலேருந்து இந்த ஊரை நினச்சே பாடுறார். இந்த பாட்டு தான் எல்லா ராத்திரி எல்லா சிவாலயங்கள்லையும் ராத்திரி பள்ளி அறையில் இந்த பாட்டு பாடி பூஜை பண்ணுவாங்க. எல்லா இடத்துலையும் இந்த சிவனே இருக்கிறதாக. உத்தரகோசமங்கைங்கிற பேரை கேட்டாலும் இந்த மண்ணை மிதித்தாலும் முக்தி. அப்படிப்பட்ட முக்கியமான முதன்மையான கோயில்.
நிற்கிறார். சதுர்புஜம், சதுர்புஜத்தோடு அம்பாள் அபய வரதகஸ்தத்தை காமிச்சுக்கிட்டு இருக்க.
ம்.
அம்பாளுக்கு வந்து இந்த முதன்மை மண் முந்தியோ மங்கை முந்தியோன்னு சொல்கிறது. மண்ணுக்கு முன்னால் இந்த மங்கை ஏற்பட்டதாக ஸ்தல வரலாறு. அதான் உத்தரகோசமங்கைன்னு அம்பாள் பேர்லேயே இந்த நாமதேயம் தூருக்கு வழங்கி வருது. இந்த ஸ்தலமே வந்து கலியுகத்தில் அமைஞ்ச ஸ்தலம் கிடையாது, பிரளய காலத்தில் ஏற்பட்ட ஸ்தலம். அதனால் ராவணன் மண்டோதரி திருமணம் முடித்தது. இங்கே வந்து இந்த இறந்த மரத்தில் வந்து காகபுஜண்டர், வியாசர், மாணிக்க வாசகர்லாம் இந்த மரத்தில் தவம் இருந்தது. இன்றைக்கி இந்த மரம் இறந்த மரம் பூக்கிறது, காய்க்கிறது, பழம் பழுக்கிறது. இன்றைக்கி அந்த இது இயற்கை தாத்திரி இறைவனுடைய அருள் கடாட்சத்தினால் அது நிலைச்சி அப்படியே அந்த பழங்கள் கூட பழுத்துட்டே தான் இருக்கு.
அப்படியா? சரி. சகஸ்ரலிங்கத்துக்கு விளக்கம் வந்துடுத்து. ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் என்னங்கிறதையும் ஒரு முத்துக்குமார சுவாமி,
என் பேர் முத்துக்குமார சுவாமி. இந்த ஊர் தல பரம்பரை ஸ்தானிகர்.
பரம்பரஸ்தானிகள். ரொம்ப சந்தோ
ஒன்றாந்தேதியிலேருந்து எட்டாந்தேதி வரைக்கும் என்னுடைய முறை. வீடு வாசல் எல்லாமே இங்கே தான் இருக்குது.
ஒன்றாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மறை.
மற்ற முக்கிய விசேஷங்கள் இருந்தால் கலந்துப்பேன் வந்து.
ம். அவன் அந்த பாலசுப்ரமணியன் ஒருத்தர், அவன் ஆ அவருக்கு வேற தேதிகளில் மறையா?
அவர் தம்பி சித்தப்பார் பையன். அவருக்கு வந்து இருபத்தி ஏழுலேருந்து முப்பது வரைக்கும் மாத கடைசி. அவர்கிட்ட தான் சாவி நான் வாங்குவேன்.
ஓ அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சுவாமி. ம்.
நல்லது. ஊருக்கு பேர் உத்தரகோசமங்கைன்னு பேர். சுவாமி பேர் மங்களநாதர், அம்பாள் பேர் மங்களேஸ்வரி. அதாவது உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் மறைபொருள், மங்கை என்றால் பார்வதி தேவி. அம்பாளுக்கு ரகசியத்து உபதேசம் பண்ணி முதன் முதல் சிவன் நடனம் நாடினது இந்த ஸ்தலம். இதற்கப்புறம் தான் சிதம்பரம் பஞ்சசபைகள். இங்கே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நடராஜர் ரொம்ப சிறப்பு அம்சம். நடராஜர் சுவாமி பீடத்திலேருந்து திருவாச்சி வரைக்கும் ஒரே கல், மரகத கல்யாண நடராஜ பெருமான் எப்பொழுதுமே வருடம் முறை சந்தனத்தில் இருப்பார். இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு மட்டும் சந்தனமெல்லாம் படிக்கலைஞ்சு அபிஷேகமாகும். மற்ற காலங்களில் அவருக்கு வெளியிலேருந்து நெய்வேத்தியம் தீபாராதனை தான். அதாவது அம்பாளுக்கு ரகசிய தாண்டவமாடி ரகசிய உபதேசம் பண்ணினதுனால எப்பொழுதுமே நடராஜர் மறைபொருளாகவே இருக்கார். ரெண்டாவது அவருடைய திருமேனி பச்சைக்கல். வருடத்துக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு முதல் நாள் தான் அந்த சந்தன மிருகசீர நட்சத்திரத்தில் படிகளைஞ்சு திருவாதிரையில் திருப்பி சந்தனம் சாத்திடுவோம். அந்த அம்பாளுக்காக ரகசியமானதுனால மறைபொருளாகவே இந்த ஊரில் சந்தனத்திலே இருக்கார். அதே மாதிரி ஒரு ஊரில் ஸ்தல விருட்சம் இருக்க மாதிரி இந்த ஊரில் இலந்த மரம். இந்த இலந்த மரத்துக்கு இன்றைக்கி மூவாயிரத்தி சொச்ச வருஷங்கள் ஆயிடுத்து. மரம் பூக்கிறது, காய்க்கிறது, பழம் பழுக்கிறது. அந்த மரத்தடியில் தான் மாணிக்க வாசகர், காகபுஜண்டர், வியாசர் இவங்கெல்லாம் தவம் பண்ணி சித்தி அடைஞ்ச இடம். மாணிக்க வாசகர் பெருமானால் திரு திருவாசகத்தில் முப்பத்தி ஆறு இடங்கள்ல இந்த ஸ்தலத்தை பற்றி விமர்சையாக சொல்லியிருக்கார். நம்மளுக்கு ஒரு சொந்த ஊருங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு சொந்த ஊர் இந்த ஊர். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தினுடைய முதல் சிவாலயமே இதுதான். இங்கே வந்து நவக்கிரகாதிகள்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த ஸ்தலத்தில் வந்து உலகத்திலே இந்த சிவனுக்கு மட்டும்தான் தாழம்பூ சாத்துறது. தாழம்பூக்கும் பிரம்மாவுக்கும் இந்த ஒரு விமோசனம். அதுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வாசலில் நுழைவாயில் வரும்பொழுதே விநாயகர் பெருமான் இடதுபுறமும் முருகன் வலதுபுறமும் இருப்பார். அந்த விநாயகர் வந்து நர்த்தன கோலம் நடன விநாயகராக இங்கே பிர பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ஏன்னா இது வந்து நடன சபை. அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்வி மாதிரி இது வந்து சிவஸ்தலத்தில் பஞ்ச சபைகளுக்கும் உட்பட்டது. ரெண்டாவது ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள்லையும் இந்த ஸ்தலம் சேராதது. இது பிரளய காலத்தில் ஏற்பட்ட ஸ்தலம். உலகத்தினுடைய முதல் சிவாலயமாக அதை தான் இதை கருதுகிறோம். எல்லாரும் வழிபாட்டு செஞ்சு வர்றாங்க. இது மார்கழி திருவாதிரை பத்து நாள் திருநாள். அம்பாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் திருக்கல்யாணம், பௌர்ணமியில் பூர்த்தி அடையும் திருவிழா. அதே மாதிரி நீங்கள் அந்த ஸ்தல விருட்சத்தில் மாணிக்க வாசகர், காகபுஜண்டர், வியாசர் இவங்கெல்லாம் தவம் பண்ணி சித்தி அடைஞ்சிடும். இங்கே ஒரே லிங்கத்தில் ஆயிரம் லிங்கம் இருக்கார், சகஸ்ரலிங்கம்னு சொல்லி. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மாணவர்கள் சி தேவர்கள் வந்து சுவாமிகிட்ட ஐக்கியமானங்கிறதுக்காக மாணிக்கவாசகர் சேர்ந்து இந்த தீர்த்தத்தில் சங்கமமாகி ஒரே லிங்கமாக எடுத்ததாக வரலாறு. மாணிக்கவாசகருக்கு பல பிறவி, சிரஞ்சீவி பட்டம் உள்ளவர், எத்தனையோ பிறவி அவருக்கு இறைவனோட அருளால். அவர் பாடின ஸ்தலங்களில் மிகவும் குறிப்பிட்ட ஸ்தலம் இந்த உத்திரகோசமங்கை தான். அதனால இந்த உலகத்தில் எங்கே இறைவன் சிவாலயங்கள் இரவு இருந்தாலும் இரவு அர்த்தஜாம பூஜையாக பள்ளியறை பூஜை நடக்கும். இந்த பள்ளியறையில் பாடுகிற ஊஞ்சல் பாடல் இந்த சிவனை அம்பாளை நினைச்சு பாடி நட சாத்துவாங்க. இறைவன் வந்து எப்பொழுதுமே இங்கே வாசம் செய்கின்றார் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்துக்காக அந்த பாடலை பாடித்தான் நட சாத்துறது. வேற மற்றபடி இங்கே வந்து பரிகாரங்கள்லாம் கிடையாது. தாழம்பூ சாத்தி சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டாலே போதும். வேற வந்து மற்ற இங்கே யாகங்களோ சிறப்பு இதோட செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இதே பலிதமாகும். அதேமாதிரி நடராஜரோட திருமேனியில் கங்காதேவி இருக்காது, கழுத்தில் வந்து நாகம் இருக்காது, சர்ப்பங்கள் இருக்காது. பழமையான நடராஜர். அந்த நடராஜ பெருமான் வந்து தேவ சிற்பி மயன் காலத்தில் நிறுவப்பெற்றதாக வரலாறு. அதனால் அது மறைபொருளாகவே இறைவன் இருக்க காரணம் இந்த அம்பாளுக்கு ரகசிய தாண்டவம் ரகசிய உபதேசம் செய்தனால மறைபொருளாகவே இருக்கார். மற்றபடி உலகத்தினுடைய முதல் சிவ ஸ்தலத்திலே முதன்மையான ஸ்தலம் இதுதான். இதுக்கப்புறம் தான் மற்ற உலகத்திலுள்ள அனைத்து சிவாலயங்களுமே. ரொம்ப சந்தோஷம், சேமமாக இருக்கும்.
சில கேள்விகள் கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த இடத்துல வந்து தாமரையில பார்வதி இருக்கிறதா சொன்ன கேள்விப்பட்டோம். அப்புறம் இன்னொரு இது வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் இந்த இடத்துல வந்து சிவன் ஐக்கியமானான்னு சொன்னேன். ஆயிரமாவது ஆள் வந்து மாணிக்கவாசகர் அப்படின்னு கேள்விப்பட்டோம். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இங்கே தான் கல்யாணம் நடந்ததாகவும்.
ஆமாம் ஆமாம், அதுவும் காரணம். அதாவது பிரளய காலத்தில் ஏற்பட்டது. மங்களநாதருங்கிற பேர் வர்றது காரணம் சுவாமி அம்பாள் வந்து ராவணன் மண்டோதரிக்கு இங்கேருந்து ஆசீர்வாதம் செய்கிறார், செஞ்சு திருமணம் முடிக்கிறார்.
ம்
அதனால தான் சுவாமிக்கு மங்களநாதர், அம்பாளுக்கு மங்களேஸ்வரி, இந்த ஊருக்கு பேர் மங்களபுரி, மங்கள விநாயகர், மங்கள தீர்த்தம் எல்லாமே மங்களம் மங்களம்ங்கிற வார்த்தையில வரும். இப்போ நீங்கள் கேள்வி கேட்டது மாதிரி அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுவாமி
பக்தர்களே, இதுவரையில் நாம் புனிதமான பெரும் பழமையான அற்புதமான உத்திரகோசமங்கை என்ற சிவஸ்தலத்தை பற்றிய குறிப்புகளை பற்றி பார்த்தோம். தவறாது அனைவரும் இவ்வாலயத்திற்கு சென்று வேண்டிய கோரிக்கைகள் நிறைவேறி நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். கூடிய விரைவில் மீண்டும் ஒரு சிவஸ்தலத்தை பற்றிய குறிப்புகளுடன் உங்களை சந்திக்கிறேன். ஜெயந்தி பாலஸ்ரீனிவாசனின் நன்றிகள், வணக்கங்கள்.